நம்முடைய ஐயா மணியரசன் அவர்களுக்கும், தமிழ் தேச பேர் இயக்கத்தினுடைய பொதுச் செயலாளர் நம்முடைய ஐயா கி வெங்கட்ரானம் அவர்களுக்கும், நம்முடைய அன்பு அம்மா லட்சுமி அவர்களுக்கும், இந்த மாநாட்டிற்காக அரும்பாடாற்றி உழைத்த என் உயிருக்கினிய உறவுகள், தமிழ் தேச பேர் இயக்கத்தினுடைய நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும். இன்று நம்முடைய தத்துவத்தினுடைய தலைமகனாக இருக்கிற தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுக்கிற இந்த தலைமுறை பிள்ளைகளின் தடமாகவும் வழிகாட்டியாகவும் வாழ்ந்து கொண்டிருக்கிற தன்னுடைய அளப்பரிய அறிவாற்றலாலும் அனுபவ அறிவாலும் தர்க்கத்திறனாலும் தமிழின பகைவர்களையும் துரோகிகளையும் களத்திலே கலங்கடித்துக் கொண்டிருக்கிற பெருமகனார் ஐயா பி மணியரசன் அவருடைய பிறந்த நாள் இன்று. என்னிடத்தில் அருகில் வந்து பிறந்த நாளை பற்றி எதுவும் பேசக்கூடாது என்று, கூட்டரசு கோட்பாட்டைத்தான் பேச வேண்டும் என்று அன்பாக வேண்டினார்கள். பிறந்த நாளை பற்றி பேசுவதே கூட்டரசு கோட்பாடுதான். நமது முன்னவர்கள் இங்கே இருக்கிறவர்களையும் சேர்த்துத்தான் கூச்சப்பட்டு கூச்சப்பட்டு விலகி விலகி போன போனதுனால்தான் அவன் ஓராண்டுக்கு பிறந்த நாள் கொண்டாட்டம் கொண்டாடுகிறான், நம்ம ஓரமா நின்று திண்டாடுகிறோம். இதுதான் பிரச்சனையே. இங்கே கோடிக்கணக்கான கொள்கை பிள்ளைகளை பெற்ற பெருமக்கள் நம்முடைய அப்பா மணியரசன் அவர்களும் அம்மா லட்சுமி அவர்களும்.
இங்கே கூடியிருக்கிறவர்கள் மட்டும்தான், முன்னால் அமர்ந்திருக்கிறவர்கள் மட்டும்தான் அவருடைய உறவுகள், அவருடைய கொள்கை பிள்ளைகள் என்றில்லை, உலகம் முழுமைக்கும் பரவி வாழ்கிற பதிமூணு கோடி தமிழ் தேசிய மக்கள். மணியரசன் என்ன சொல்லுகிறார், கி வெங்கட்ராமன் என்ன பேசுகிறார், அந்த மேடையில் கவிபாஸ்கர் என்ன கவிதை படிக்கிறான், சீமான் என்ன பேச போகிறான், இதை முன்னாடி உட்கார்ந்திருக்கிறவர்கள் அல்ல, உலகம் முழுமைக்கும் வாழ்கிற தமிழின மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள், கவனித்துக் கொண்டிருக்கிறார். தமிழ் தேசிய மக்களின் ஆன்மா தமிழீழ மண்ணில்தான் விழிப்புற்றது என்று நம்முடைய தலைவர் மேதகவே பிரபாகரன் அவர்கள் குறிப்பிட்டார்கள். காரணம், நாம் அடிமையாக இருக்கிறோம், நாம் விடுதலைக்காக போராட வேண்டும் என்கிற விழிப்புணர்வு அந்த நிலத்திலே வந்தது. அதனால் அப்படி அவர் குறிப்பிட்டார். ஆனால் இன்று இன்று தமிழர் பெருநிலத்தில், தமிழர் தாயகத்தில் தமிழ் தேசிய மக்களின், குறிப்பாக இளைய தலைமுறை பிள்ளைகளின் ஆன்மா விழிப்புற்றிருக்கிறது. தமிழ் தேசிய இனம் மிகப்பெரிய எழுச்சியை பெற்றிருக்கிறது. அதற்கு காரணம் நம்முடைய முன்னவர்களின் தளராத உழைப்பு. அவர்கள் வீசிய விதைகளில் முளைத்தவர்கள்தான் இன்று வரை தத்துவ தடுமாற்றம் இல்லை. தமிழ் தேசியம் என்றால் என்ன? என்னை விடுங்க, எங்க அப்பா விடுங்க, பொதுச் செயலாளர் விடுங்க, முன்னாடி இருக்கிற சின்ன பிள்ளைகளை விடுங்க, யாவனை விடுங்க, ஆனால் தடுமாற்றம் இல்லாத தமிழ் தேசியம் என்றால் இதுதான் என்று பேசுகிற ஆற்றல், தமிழ் தேசியம் என்றால் விளக்கி சொல்கிற திறன் நமது பிள்ளைகளுக்கு உண்டு. ஆனால் இன்று வரை திராவிடம் என்றால் என்ன? இப்போது புது விளக்கம். ஆரூர் என்றால் அதை திருவாரூர் என்று மரியாதையை அழைக்கிறோம். வையாறு ஐயாறு என்பதை திருவையாறு என்று அழைக்கிறோம். அது மாதிரி ஒரு இடம் திரு இடம். ஏடா கடைசியா அங்க சுத்தி இங்க சுத்தி ஊருக்கு வந்துட்டாங்க. அக்கா விளக்கம். கொடுமை நிறைந்த என் அன்பு உறவுகள் அமர்ந்திருக்கிற அந்த அவையில் நம் எல்லோருடைய அன்பையும் உலகத்தமிழ் பேரினத்தினுடைய அன்பையும் இணைத்து நம்முடைய அப்பா மணியரசன் அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களை சொல்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். பல ஆண்டுகள் வாழ்ந்து நம் நம்மை போன்ற பிள்ளைகளுக்கு கருத்தியல் பாலூட்டி தமிழ் தேசிய அரசியலை இன்னும் வலிமைப்படுத்தி வளர்த்து வார்த்து எடுக்க வேண்டும். அந்த கடமையும் பொறுப்பும் அவர்களுக்கு இருக்கிறது. அதை செய்ய வேண்டும்.
இங்கே கருத்தரங்கில் பேசியவர்களும் சரி, பிறகு பேசிய நம்முடைய பொதுச் செயலாளர் அவர்கள் பேசிய கருத்திலும் சரி, இன்றைக்கு கூட்டரசு கோட்பாடு என்பதை ஏனதன் அவசியம் என்பதை தெளிவாக விளக்கி பேசினார். பிறகு இறுதி பேருரையாக நம்முடைய தலைவர் ஐயா மணியரசன் அவர்கள் பேச இருக்கிறார். எல்லாவற்றையும் தெளிவாக நம்முடைய பொதுச் செயலாளர்கள் விளக்கி பேசிவிட்டார்கள். ஆனால் சில செய்திகளை நாம் உங்களுக்கு பதிவு செய்ய வேண்டும். மாநில சுயாட்சி, நாம் தன்னாட்சி என்கிறோம் தமிழிலே, அவர்கள் சுயாட்சி என்கிறார். மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் தன்னாட்சி என்ற முழக்கத்தை முன்வைத்தார்கள் திராவிடர்கள். அதை நம்முடைய அப்பா அண்மையிலே பேசிய பேச்சிலே கேட்டிருப்பீர்கள். மத்தியிலே கூட்டாட்சி, மத்தியிலே கூட்டணி ஆட்சி, மத்தியிலே கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி என்கிற முழக்கம் மத்தியிலே கூட்டணி ஆட்சி, மாநிலத்திலே குடும்ப ஆட்சி என்று மாறிவிட்டது. இவர்கள் மாண்புமிக்க மக்களாட்சியை தன் மக்களாட்சியாக மாற்றிய பெருமக்கள். மாநில சுயாட்சி சுயாட்சி என்று பேசிக்கொண்டே மாநிலத்தின் எல்லா உரிமையும் பறிகொடுத்தவர்கள். இன்று மாநில சுயாட்சி நாயகன் பாராட்டு விழா, நாம் கூட்டாட்சி கோட்பாடு மாநாடு, ரெண்டுக்கு இருக்கிற முரண்பாடை பாருங்க. மாநில சுயாட்சி எப்ப கேட்கிற? நேத்து கட்சி ஆரம்பிச்சு நேத்து ஆட்சிக்கு வந்திருக்கியா? இந்திய பெருநிலத்திலேயே ஒரு மாநில கட்சி தொடர்ச்சியாக பதினெட்டு ஆண்டுகள் அமைச்சரவையிலே இருந்த ஒரே கட்சி திமுக தான். நீ ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டை ஏற்ற பொழுதே செத்து போச்சு மாநில சுயாட்சி. ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே தேர்வு, ஒரே வரி முடிந்தது. ஒரே நாடு என்ற போதே, அதை ஏற்றுக்கொண்ட போதே இந்தியாவில் கூட்டாட்சி தத்துவம் செத்து போச்சு, மாநில தன்னாட்சியும் செத்து போச்சு. இதிலே ஒரே நாடு ஒரே தேர்தலை எதிர்ப்பது போல இன்று திமுக நாடகம் போட்டுக் கொண்டிருக்கிறது. ஒரே நாடு ஒரே தேர்தலை நாங்கள் எதிர்க்கிறோம். ஆனால் அவர் எழுபத்தி ஏழாவது வயதிலே அவருடைய பிறந்த நாள் விழாவிலே ஐயா கருணாநிதி அவர்கள் பேசியது இருக்கிறது. ஒரே நாடு ஒரே தேர்தலை கழக பொதுக்குழுவை கூட்டி நாம் தீர்மானம் நிறைவேற்றி இருக்கிறோம். அதை பிரதமர் அம்மையார் இந்திரா காந்தி அவர்களிடத்திலே பேசி அதை தேர்தல் செலவு, நாட்டிலே தேர்தல் செலவை குறைப்பதற்காக நாம் இந்த தீர்மானத்தை நிறைவேற்றோம் என்று இருக்குது. என் பங்காளி வடிவேல் சொல்ற மாதிரி அது வேற வாய், இது நார வாய்ங்கிற மாதிரி எல்லாவற்றுக்கும் இவர்கள் தான். அவன் அதை பிடிச்சுக்கிட்டான், நீ தானையா ஒரே நாடு ஒரே தேர்தலை ஆதரிச்சிருக்க அப்படி. எல்லாவற்றிலும் ஒரே நாடை ஏற்றுக்கொண்டு அதற்கு உடன்பட்டு கையெழுத்து போட்டுவிட்டு தமிழ்நாட்டிற்கு வரும்போது மாநில சுயாட்சியை பேசுவது. ஒற்றை உரிமை சொல்லுங்கள். கூடியிருக்கிற என் இனமான மிக்க சொந்தங்களே, ஒருத்த ஒற்றை உரிமை தமிழர்களுக்கு ஏதாவது இந்த நாடு இந்த ஆட்சியாளர்கள் பெற்றுக் கொடுத்த ஒற்றை உரிமை வரி. என் தம்பி அருணபாரதி சொன்னது போல வரி இல்லை, மொத்த வரியும் எடுத்துக்கொண்டு போய்விட்டார். தமிழ் எழுத படிக்கிற உரிமை. இத்தனை ஆண்டுகள் அரசாட்சி செய்த ஒரு கட்சி ஆட்சிக்கு வந்து நான்கு ஆண்டுகள் நிறைவு பெற்று ஐந்தாவது ஆண்டில் அடியடிக்கு வைக்கும் போது தமிழில் அரசாணை வெளியிடப்படும் என்கிறது. காரணம் இந்த கூட்டத்துக்கு பயந்துதான். அப்ப இத்தனை ஆண்டுகளாக என்ன பண்ணி கொண்டிருந்தாய்? என்ன பண்ணி கொண்டிருந்தாய்? பாரதிதாசன் என்று ஒரு கவிஞன், நம்முடைய தாத்தன் புரட்சி பாவலன், போன வாரம் தான் பிறந்து அவருக்கு கனக சுப்புரத்தினம் என்று பெயர் வைத்திருக்கிறார்கள். அதனால் இப்போது பிறந்த நாள் விழாவிற்கு ஒரு வாரம் கொண்டாட்டம், ஒரு வாரம் தமிழ் வாரம். காரணம் யார்? இவர்கள் தான், இவர்கள் தான். தம்பி அருணபாரதி பேசும்போது கூட ஒரு சின்ன கூட்டம் ஒரு ஓரத்தில், அது அல்ல. அறிவார்ந்த பெருமக்களே, என் உயிருக்கு நீ உடன் பிறந்தார்களே, உலகில் எந்த ஒரு தத்துவமும் இதிகாசமும் புராணங்களும் காவியங்களும் காப்பியங்களும் தனி ஒரு மனிதனால் சொல்லப்பட்டதுதான். எதையும் தனி மனிதன் கருத்து என்று தள்ளி வைத்து விட முடியாது. ஒரு சிறிய கூட்டம் சொல்கிறது, பெரிய கூட்டம் சொல்கிறது என்று புறக்கணித்து விட முடியாது. இன்றைக்கு நாங்கள் சொல்லுகிறோம், நாளைக்கு நாடே சொல்லும்.
ஒரு ஒரு வண்டி நிறைய குப்பை, அதை கொளுத்த எவனும் வண்டி நிறைய நெருப்பை எடுத்துக்கொண்டு செல்வதில்லை. உடன் பிறந்தார்களே, ஒரு தீப்பட்டி ஒரு தீக்குச்சி. அப்படி பார்த்தால் இங்கே பல ஆயிரம் தீக்குச்சிகள் இருக்கிறது. பத்த வைத்து விட்டால் பற்றி எரியும் இந்த புரட்சி தீ. ஒரு ஓரத்தில் பேசும் இங்கே படித்தார்கள் நம்முடைய பொதுச் செயலாளர் அவர்கள் பல்வேறு தேசிய இனங்களினுடைய வாழ்த்து கடிதத்தை. அவர்கள் எல்லாம் தேசிய இனங்களின் மாநாடு நடத்துகிற போது நானும் நம்முடைய ஐயா பொதுச் செயலாளரும் டெல்லியிலே போய் பங்கேற்றோம். சீக்கியர்கள் நடத்துகிற தேசிய இனங்களின் மாநாட்டிலாம் நான் போய் பங்கேற்றிருக்கிறேன். தேசிய இனங்களின் ஓர்மைக்கு நாங்கள் உழைத்துக் கொண்டிருக்கிறோம். இந்த கோட்டரசு கோட்பாட்டிலே அவர்களுக்கெல்லாம் முழுக்க முழுக்க உடன்பாடு உண்டு. இந்தியாவின் ஒற்றுமை என்பது வெள்ளைக்காரரின் துப்பாக்கி முனையில் உருவாக்கப்பட்ட ஒன்று என்கிறார் மார்க்ஸ். ஒரு நாடு இருந்ததில்லை, உருவாக்கப்பட்டது. அரசியல் அமைப்பு அதற்கு முன்பு அண்ணல் அம்பேத்கரே சொல்றார், இதற்கு முன்பு இது இருந்ததில்லை, உருவாக்கப்படுகிறது. ஆனால் அங்கே மாநிலங்களின் உரிமை என்பது இல்லை, அங்கே இல்லை. அவன் ஸ்டேட்ஸ் என்று இருக்க இடத்துல யூனியன். அது ஐயா பொதுச் செயலாளர் தெளிவாக விளக்கி பேசினார். இணைத்து எல்லாத்தையும் ஒன்றாக்கி ஐயா கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்கள் சொன்ன மாதிரி வெள்ளக்காரன் பெத்து பேர் வச்சான், இந்த நாட்டை பெத்து ஒரு பேர் வச்சு விட்டான் இந்தியான்னு. இங்க இருக்கிறவன் அப்பே முறை கொண்டாடிக்கிட்டு இருக்கான், நான் தான் அப்பே அப்படின்ட்டு. இந்த திராவிடர்கள் எதுனாலும் நாங்க தான், எது சொல்லுங்களேன் நாங்க தான். பக்கத்து வீட்டு எருமாடு கண்ணுக்குட்டி போட்டாலும் அதுக்கு நாங்க தான் காரணம்ன்றுவான். இவங்கள மாதிரி ஒரு கேடுகட்ட கூட்டம் எது வேணாலும் சொல்லு, எதை சொன்னாலும் சொல்லு, எல்லா.